Hi guys, welcome back my channel. இன்றைக்கி வந்து இந்த சீனி வரங்காய் என்கின்ற கொத்தவரங்காய் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். என்னடா கலர் இப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? நான் வந்து இதை வந்து ஆஃப் ஆயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அது கூட வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து கொத்தவரங்காயில் வந்து எப்பயுமே கூட்டு தான் பண்ணுவேன். இது வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்தனால சரி மசாலா பண்ணிடலான்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்ற சைஸில் கட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து கொதிக்கிற தண்ணியில் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. கொதிச்சா கலர் மாதிரி நல்லா வெந்துடும். ஒரு 50% வெந்தால் போதும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு மட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. வேறு எதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 பல்லு பூண்டு வந்து இடித்து சேர்த்திக்கிங்கன்னா டேஸ்ட்டும் செமையாக இருக்கும், ஸ்மெல்லும் செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். தக்காளி ஒன்று போதும், நிறையா சேர்த்திங்கன்னா புளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கொத்தவரங்காயில நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஆனால் இதை வந்து சாப்பிட்டா வயசானவங்களாம் சாப்பிட்டா மூட்டு வலி வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக மூட்டு வலிக்கு இதை நிறையா சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அவிச்சு வச்சிருந்ததை இது கூட சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து கிளறி விட்டுக்கலாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த கொத்தவரங்காய் சீனி வரங்காய்ன்னு தான் சொல்லுவோம், ஏன்னு தெரியல. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கணுங்க ஆயிலில். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டு மிளகாப்பொடி தான் சேர்த்துக்கிட்டேன். என்னோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி சேர்க்கும் போது எப்பயுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து மிளகா நெடி ஏறும். இதை நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மசாலா வந்து சீனி வரங்காயில் வந்து சேர்கிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியான கொத்தவரங்காய் மசாலா ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.